ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக 25வது புலிகேசி வருகிறார், வருகிறார், வருகிறார்.
என்ன என்ன இது? மன்னர் வருவது கூட தெரியாமல் காலையிலே உறக்கமா? இரவு முழுவதும் செல்போனில் ரீல்ஸ், பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் விளையாடிவிட்டு இங்கு வந்து உறக்கமா? மடையா, வேலையை ஒழுங்காக பார்.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
இது எப்படி தங்களுக்கு தெரியும் அண்ணா?
நானும் அதை தானே விளையாடி வருகிறேன் மங்குனி அமைச்சரே.
நாடு நல்லா உருப்பட்டுரும்.
வணக்கம் மன்னா.
மன்னித்து விடுங்கள் மன்னா. தூசு.
என்ன ஜூஸா?
தூசு இல்ல மன்னா, தூசு தூசு. இன்னொரு முறை எடுத்து விடாதே, நம் மன்னர் பாவம்.
அமருங்கள் அமருங்கள்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
சரி சரி அமைச்சர்களே, இன்று என்ன விவாதம்?
வணக்கம் மன்னா. நம் நாட்டில் பல பிரச்சனைகள் தலைவிரித்தாடுகிறது.
தலைவிரித்து ஆடினால் என்ன, இழுத்து கட்டிவிட வேண்டியதானே. சரி சரி, அப்படி என்ன பிரச்சனை?
முதலாவது கொசு தொல்லை, அடுத்தது தண்ணீர்,
அடுத்தது விவசாயம், விலைவாசி ஏற்றம், பெண்களின் மீதான வன்கொடுமைகள், இப்படி பல பிரச்சனைகள் அண்ணா.
நம் நாட்டில் இத்தனை பிரச்சனைகளா? அமைச்சர்களே, முதலில் கொசு தொல்லையை ஒழிக்க கூறுங்கள் உங்கள் கருத்தை.
கொசு கடிக்கும் போது ஓடி ஒளிந்து கொண்டால் என்ன?
அப்படியே உன்னை ஒரு பானையில் அடைத்து வைத்தால் என்ன?
ஆஹா ஓஹோ, அருமை அருமை. கொசுவை அப்படியே நசுக்கினால் என்ன?
அப்படியே உன்னை நசுக்கினால் என்ன?
ஆஹா ஓஹோ, அருமை அருமை. கொசுவை ஒரு அறையில் பூட்டி வைத்தால் என்ன?
அப்படியே உன்னை அறைந்தால் என்ன? மங்குனி அமைச்சர்களே, கொசுவை அழிப்பதற்கு வழி கேட்டால் வளர்ப்பதற்காய் வழி சொல்கிறீர்கள். இதற்கு தீர்வு சொல்ல இந்த நாட்டில் ஒருவர் கூட இல்லையா?
ஒருவர் இருக்கிறார் மன்னா.
யார் அவர்?
அவர்தான் தெனாலிராமன்.
தெனாலிராமனா? யாரெங்கே யாரெங்கே? அட யாருடா அங்கே?
வணக்கம் மன்னா.
அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
தெனாலிராமன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வணக்கம் அண்ணா, தாங்கள் என்னை அழைத்ததின் நோக்கம்?
வாருங்கள் தெனாலிராமா, நம் நாட்டில் கொசுத்தொல்லை தாங்க முடியவில்லை. அதற்கு கூறுங்கள் உங்கள் கருத்தை.
மன்னா, வீட்டின் அருகாமையில் குப்பை கொட்டாமலும் தண்ணீர் தேங்காமலும் பார்த்து கொள்ள வேண்டும்.
மன்னா, மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? கககப்போ, நீ என்ன அமைச்சர் அல்லவா? அதை நிரூபித்து விட்டாய். சற்றே யோசிக்க வேண்டிய சிந்தனை. இப்படி செய்தால் என்ன? வீட்டின் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டால் அன்லிமிட்டெட் டேட்டாவுடன் 5G mobile ஒன்றை பரிசாக வழங்கப்படும் என்று அறிவியுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா. ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. மன்னா மன்னா.
என்ன?
பக்கத்து நாட்டு அரசர் உங்களை விளையாட அழைக்கிறார்.
எங்கேடா?
பப்ஜி விளையாட செல்போனில் அழைக்கிறார்.
எங்கே? கொடு கொடு.
நாடு நல்லா விளங்கிரும்.
என்ன கூறினாய்?
நன்றாக விளையாடுங்கள் என்று கூறினேன் மன்னா.
வணக்கம் அண்ணா, தங்களை காண பிரபலமான டுபாக்கூர் கம்பெனியிலிருந்து செல்போன் விற்பனையாளர் வந்திருக்கிறார்.
வரச் சொல்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
விளையாடக்கூட நேரமில்லை. வாருங்கள் வாருங்கள். சூடாக என்ன சாப்பிடுறீர்கள்? பருத்தி பால் கொண்டு வர சொல்லட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்.
தாங்கள் வந்ததின் நோக்கம்?
மன்னா, என் டுபாக்கூர் கம்பெனி 16 மொபைலை உங்கள் நாட்டில் அறிமுகம் தர பர்மிஷன் வேண்டும்.
நீங்கள் எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால்
புரிகிறது மன்னா, உங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் சரியாக வந்துவிடும்.
கககப்போ, நன்றி.
Thank you.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. மன்னா மன்னா.
என்ன?
என் பிள்ளை நிலையை பாருங்கள்.
இருக்கின்ற பிரச்சனை போதாதா? இது வேறு புது பிரச்சனையா? ஆமாம், இவளுக்கு என்ன ஆயிற்று? கையில் போன் எதுவும் இல்லை, ஆனால் போன் இருப்பது போல நடந்து கொள்கிறாளே.
ஐயோ, இந்த பரிதாப நிலையை என்னவென்று சொல்வது? இரவும் பகலும் போனில் விளையாடியதால் இவளது மனநிலை பாதித்து விட்டது மன்னா.
அப்படியா? ஆமாம் அமைச்சர்களே, இந்த செல்போனை ஒழிக்க வழிதான் என்ன? கூறுங்கள் உங்கள் கருத்தை.
இலவசமாக வழங்கும் இன்டர்நெட் சேவையை கட் பண்ணிவிட்டால் என்ன?
அப்படியே உன்னை துரத்தி விட்டால் என்ன?
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. செல்போனை புடுங்கி குப்பை தொட்டியில் போட்டால் என்ன?
முதலில் போட வேண்டிய குப்பைகளை சரியாக குப்பை தொட்டியில் போடுங்கள்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை. மன்னா, முதலில் உங்களால் செல்போன் இல்லாமல் வாழ முடியுமா?
கடினம்தான். இதற்கும் தீர்வு கிடைக்கவில்லையா? மீண்டும் அவரை அழைத்து வரச் சொல்லலாம். யாரெங்கே? யாரா அங்கே?
வணக்கம் அண்ணா.
அழைத்து வாருங்கள் தெனாலிராமனை.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
எதற்கு தெனாலிராமன்? நாங்களே கருத்து சொல்கிறோமே.
உங்கள் கருத்தா? ஹ ஹ ஹ. அது சிந்திக்க அல்ல, சிரிப்பதற்கு மட்டுமே.
அப்படி என்ன தெனாலிராமன் பெரிய புலமை?
மன்னரையே கேள்வி கேட்கிறாயா? சரி சரி, நமக்குள் எதற்கு விவாதம்? தெனாலிராமன் வந்ததும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அதற்கு யார் சரியான பதில் கூறுகிறீர்களோ அவரே அறிவில் சிறந்த புலவன் என ஏற்றுக்கொள்வீர்களா?
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தெனாலிராமன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
மீண்டும் பிரச்சனையா?
வந்துட்டாரியா, வந்துட்டாரு.
வணக்கம் அண்ணா, தாங்கள் என்னை அழைத்ததின் நோக்கம்?
வாருங்கள் தெனாலிராமா, நான் இப்பொழுது இங்கு உள்ள அனைவரையும் ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன். அதற்கு யார் சரியான பதில் கூறுகிறீர்களோ அவரே அறிவில் சிறந்த புலமை என அறிவிக்கப்படும். ஏன் தெனாலி சிரிக்கிறாய்?
ஒன்றுமில்லை மன்னா.
என்ன, ஆரம்பிக்கலாமா? நாம் அனைவரிடத்திலும் அதிகம் இருக்க வேண்டியது பணமா செல்வமா?
பணம் தான் மன்னா. பணத்தை வைத்து எப்படிப்பட்ட செல்வத்தை வேணால் வாங்கிவிடலாமே.
பணம் இருந்தால்தான் மகிழ்ச்சியும் மன அமைதியும் இருக்கும் மன்னா. பணம், செல்வம் இரண்டும் ஒன்றுதானே மன்னா?
இல்லை மன்னா, இது தவறான கருத்து.
அப்படி என்றால் எது சரி என்று நீங்களே கூறுங்கள் தெனாலிராமா.
எந்த பணம் புண்ணிய காரியங்கள் செய்ய உதவுதோ, நம்முடைய குழந்தைகளின் படிப்புக்கு உதவுதோ, அல்லது ஏதாவது ஏழைகளுக்கு தானமா தர உதவுதோ, அந்த பணம் தான் செல்வமாக கருதப்படும். எந்த வீட்டில் செல்வம் இருக்கோ அங்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் இருக்கும். அதனால் நம் அனைவரிடமும் இருக்க வேண்டியது செல்வம்தான் மன்னா.
வாஹா, ஓஹோ, அருமை அருமை.
தெனாலிராமா,
நீயே அறிவில் சிறந்தவன்.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
என்ன அமைச்சர்களே, இப்பொழுது புரிகிறதா?
புரிகிறது மன்னா.
தெனாலிராமா, நம் நாட்டு இளைஞர்கள் செல்போனால் சீரழிகிறார்கள். அவர்களை அதிலிருந்து மீட்க ஏதாவது வழி கூறுங்களேன்.
மன்னா, மாணவர்கள் மிக முக்கியமானவர்கள். அவர்கள் தான் நம் நாட்டின் வருங்கால தூண்கள். முதலாவது, பெற்றோர்கள் தங்கள் செல்போன்களை குழந்தைகள் கையில் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள் கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றல் உடையவர்கள். எனவே பெற்றோர்கள் அதிக நேரம் வீட்டில் தொலைபேசியுடனும் தொலைக்காட்சியுடனும் நேரத்தை செலவழிக்காமல் தங்கள் குழந்தையுடன் சேர்ந்து உண்பது, விளையாடுவது, பேசுவதுமாக நேரத்தை செலவழிக்க வேண்டும். குழந்தைகள் போனில் விளையாடாமல் கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது ஓடி ஆடி விளையாட வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் போன் இல்லாமல் இருப்பது கடினம்தான். உங்களால் முடியுமா மன்னா?
கண்டிப்பாக முடியாது. சபாஷ் சபாஷ் தெனாலி, நீ என் கண்களை மட்டுமல்ல இங்கு உள்ள அனைவரின் கண்களையும் திறந்து விட்டாய். இங்கு உள்ள அனைவரும் தெனாலிராமன் கூறியது போல் செல்போனை தேவைக்காக மட்டும் பயன்படுத்த வேண்டும். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே என் சாசனம். அப்படியே ஆகட்டும் மன்னா.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
எனக்கு நல்ல தீர்வை வழங்கியதற்கு நன்றி மன்னா.
ஆஹா, ஓஹோ, அருமை அருமை.
இத்துடன் அவை களையட்டும்.
அடிக்கிற அடியில் தாரை தப்பட்டைகள் கிழிந்து தொங்க வேண்டாம். கிளம்புங்கள்.